கன்னட சூப்பர் ஸ்டார் சிவராஜ்குமார் அண்மையில் அளித்த பேட்டியில் தான் 2 வருடம் சினிமா துறையிலிருந்து ஓய்வு பெறுவதாகவும் அமெரிக்காவிற்கு treatment செல்ல இருப்பதாக கூறினார். ஆனால் தனக்கு என்ன நோய் என்பதை பற்றி அவர் வெளியிடவில்லை. இவர் கடைசியாக தமிழில் கேப்டன் மில்லர் என்ற படத்தில் நடித்தார். ரசிகர் ஒருவர் இவருடன் செல்ஃபி எடுக்கும் போது தள்ளிவிட்டது பெரும் சர்ச்சையானது. அதற்கு விளக்கம் அளித்தவர், நான் உடல்நலம் சரியில்லாமல் இருக்கிறேன், எனக்கு தொற்று ஏற்படக்கூடாது என்று ரசிகர்களிடம் கடுமையாக நடந்து கொண்டேன் என்றார். இந்த பதிவுக்கு பிறகு இவருக்கு கேன்சர் இருப்பதாகவும் பலர் கூறி வருகின்றனர். இவரின் குடும்பத்திற்கு அடுத்தடுத்து சோதனை வந்து கொண்டிருக்கிறது. நடிகர் சிவராஜின் தம்பி ஜிம்மில் உடற்பயிற்சி செய்யும் பொழுது மாரடைப்பு வந்து இருந்தார். இப்போது இவருக்கு புற்றுநோய் சிகிச்சைக்காக அமெரிக்கா செல்வதால் தனது சொத்துக்கள் அனைத்தையும் ஏழைகளுக்கு எழுதி வைத்து விட்டதாகவும் வதந்திகள் வெளியாகியுள்ளன. இது குறித்து யூடியூபர் பைல்வான் என்ன சொன்னாருன்னா, அவருக்கு புற்றுநோய் இருப்பது உண்மை, அதனால் சிகிச்சைக்கு அமெரிக்கா செல்கிறார், ஆனால் சொத்துக்களை யாருக்கும் எழுதி வைக்கவில்லை, வெறும் வதந்தி என்று கூறியுள்ளார்.